இன்றைய வேதவாக்கு: தேவ பிள்ளைகளுக்கு தேவ தூதர்களின் பாதுகாப்பு எப்பொழுதும் உண்டு. 91ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தேவ பிள்ளையே, இந்த உலகத்திலே இரண்டு விதமான பிரயாணங்களில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒன்று, நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நாம் பண்ணுகிற பிரயாணம். மற்றொன்று, ஆவிக்குரிய பிரயாணமான ஒரு பாதுகாப்பில் உள்ள பிரயாணம். ஆவிக்குரிய பிரமாணமானது ஒரு பாதுகாப்பு உள்ளதாகவும், மனிதனுடைய வாழ்க்கை நாம் அனுதினம் பண்ணுகிறதான பிரயாணமானது பாதுகாப்பு உள்ளதா இல்லையா என்கிறதான ஒரு சந்தேகத்தோடும் கூட பிரயாணங்கள் அநேக நேரங்கள் நாம் பண்ணுகிறோம். இங்கே பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய பரலோக பிரயாணமானது ஒரு பாதுகாப்பு இல்லாமல் உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலையிலே சந்தோஷத்தோடு வெளியே புறப்பட்டு சென்றால் மாலையிலே அதே மகிழ்ச்சியோடு திரும்பி வருவோமா என்கிறான ஒரு நம்பிக்கை யாருக்கும் இல்லை. சந்தேகத்தோடு தான் நாம் காணப்படுகிறோம். எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் உறங்காமலும் தூங்காமலும் நம்மை பாதுகாக்க நமக்கு ஒரு நல்ல தேவன் உண்டு. ஆண்டவர் தம்முடைய தூதர்களை நமக்கு உதவி செய்ய பணிவிடை ஆவிகளாக இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார். நம்முடைய பாதுகாப்பை குறித்து ஆண்டவர் மிகுந்த கரிசனையுள்ளவராக இருக்கிறார். ஆபிரகாம் தன் வேலைக்காரனை ஈசாக்குக்கு பெண் கொள்ள அனுப்பும்போது, நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடு தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். ஆதியாகமம் 24:40 வாசிக்கிறோம் என்று மிகுந்த நம்பிக்கையோடு சொல்கிறார். ஆக இந்த உலகத்திலே நாம் எங்கெல்லாம் பிரயாணப்பட்டு போகிறோமோ அங்கெல்லாம் நம்மையும் அறியாமல் நம்மை பாதுகாக்க தேவன் தம்முடைய தூதர்களை நமக்காக அனுப்புகிறார் என்பதை மறந்து போகக்கூடாது. யாக்கோபு தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு நிச்சயமற்றவனாக வனாந்திரத்திலே பிரயாணம் பண்ணி போகும்போது கர்த்தர் அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை பாதுகாத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். ஆதியாகமம் 28:15 வசனங்களை நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, பொல்லாத சத்துருவானவன் பல நேரங்களிலே நாம் கடந்து போகிற பாதையிலே நமக்கு விரோதமாக கண்ணிகளை விரித்து கோணலான கரடான முரடான பாதைகளை வைத்து நம்முடைய காலடிகளை இடறி போக பண்ணுகிறான்.
ஆனால் நம்முடைய தேவனோ நமக்கு முன்னே சென்று எல்லா கோணலானவைகளையும் செவ்வைப்படுத்தி நம்முடைய பாதம் கல்லிடாதபடிக்கு தங்கள் தூதர்களை ஏந்தி கொண்டு போக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்மை பாதுகாக்கிறார். தம்முடைய பிள்ளைகளை சகல தீங்கினின்றும் விலக்கி ரட்சித்து பாதுகாக்கிறதில் அவர் உண்மையுள்ளவர். உன் கால்களை ஒரு நாளும் சத்துரு விரிக்கிற கண்ணிகளில் சிக்கிக்கொள்ள தேவன் அனுமதிப்பதே இல்லை. நீதிமொழிகளை வாசிக்கிறோம் 3:26. தாவீது பக்தன் தன் வாழ்நாட்களில் எத்தனையோ ஆபத்தான சூழ்நிலைகளெல்லாம் கர்த்தருடைய பாதுகாப்பை அனுபவித்திருக்கிறபடியால் தைரியமாய் சொல்கிறான். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகவே நாம் பயப்பட வேண்டாம். சங்கீதம் 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். ஆகவே நீங்களும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதைரியப்படாதபடிக்கு கர்த்தருடைய பாதுகாப்பையே சார்ந்து வாழுங்கள். பிரியமானவர்களே, ஆபத்து வெளியே போகும்போது மாத்திரமல்ல, விபத்துக்கள் எங்கே வேண்டுமானாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எந்த சூழ்நிலை வேண்டுமானாலும் நம்மை தாக்கும். வியாதிகள், மந்திர தந்திரங்கள், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை ஆவிகளின் தாக்கும் பொல்லாத துஷ்ட மனிதர்கள் பொறாமையினால் நம்மை தாக்குவார்கள். இயற்கை பேரழிவுகள் வந்து தாக்கக்கூடும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாத்திரமல்ல, தேவன் தூங்காமல் விழித்திருந்து இது போன்ற கொடிய விபத்துக்களுக்கு நம்முடைய சரீரத்தை, ஆத்மாவையும் ஆவியையும் அதிக பத்திரமாக நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள். சங்கீதம் 121ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் அவர் இப்படியாக சொல்கிறார். அவர் எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காப்பார். அவர் உங்களை ஆத்துமாக்களை காப்பார். தாவீது பக்தன் சொல்கிறான், என் ஆவி என்னில் தேங்குகிறது, நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர். நான் நடக்கிற வழியில் மறவாமல் எனக்கு கண்ணி வைத்தார்கள். மறைவாகவும் மறவாமலும் வைத்தார்கள். என் ஆத்மாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. ஒருத்தர் என்னுடைய ஆத்மாவை விசாரிக்கிறதுக்காக இல்லை என்று அவன் இப்படியாக சொல்லுகிறான். இப்படிப்பட்ட அனுபவங்கள் நமக்கு சில நேரங்களில் வரக்கூடும். ஆனால் உங்களுக்கு எதிரான சத்துருவின் சகல வஞ்சக சூழ்ச்சிகளையும் கர்த்தர் முறியடிப்பார். அவனுடைய இஷ்டங்களுக்கு உங்களை ஒரு நாளும் ஒப்பு கொடுக்க மாட்டார். வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கர்த்தர் காப்பாற்றி தேற்றி நம்முடைய தேவைகளை சந்தித்து நீங்களோ தப்பி விடுவீர்கள் என்று அவர் நமக்கு சொல்லுகிறதான காரியத்தை நாம் ஒரு நாளாவது உணர்ந்திருக்கிறோமா? நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆபத்துக்களில், நம்முடைய நெருக்கமான சூழ்நிலைகளில், நமக்கு இருக்கிறதான போராட்டங்களில், நமக்கு இருக்கிறதான கண்ணிகளில் நம்மை பாதுகாக்க தேவன் நம் மீது அக்கறை கொண்டவராய் இருக்கிறபடினாலே அவருடைய தூதரை அனுப்பி நம்மை பாதுகாக்கிறார். பிரியமானவர்களே, வசனம் சொல்லுகிற பிரகாரமாக உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்கிறதான வசனத்தின் பிரகாரமாக நம்மை பாதுகாக்க, நம்முடைய வழிகளெல்லாம் நமக்கு இடரல் வராதபடிக்கு, கண்ணிகளில் நாம் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு பாதுகாக்க அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். ஆகையினாலே தம்முடைய தூதர்கள் கட்டளையிட்டு நம்மை பாதுகாக்கிறார். நாம் பாதுகாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். நமக்கு துணையாக அவருடைய தூதரையே அனுப்பி நம்மை பாதுகாக்கிறார். ஆகையினாலே நாம் தைரியமாக இருப்போம், உற்சாகமாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.